தமிழ்நாட்டினுடைய பங்கு குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் தான் நமது நிகர பொதுக்கடன்களை பார்ப்பதில் சொன்னால் இந்த வரி பங்கீடு என்பது முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே குறைந்திருக்கிறது.
அரசாங்கத்தில் இப்போ நிதி கிடையாது. எல்லா வீட்டுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா பாதி பேருக்கு வருது, பாதி பேருக்கு வருதா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த அரசாங்கம் நடத்துவதற்கு காசு கிடையாது. ஆனால் வந்து இப்போ அடுத்தால நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் எடப்பாடியார், அண்ணா திமுக, நம்ம பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வரும்னு வச்சுக்கோங்க. மத்திய அரசுலேருந்து நிதியை வாங்குறது ரொம்ப ஈஸி நமக்கு. நமக்கு சந்திரசேகர் கூட அங்கே பேசினாங்க, சந்திரசேகர் பேசினார் இப்போ. அதாவது பதினொன்றாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தான் இப்பொழுது எல்லோருக்குமே நிதி வழங்கப்படுகிறது ஊராட்சி ஒன்றியங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக அதாவது ரெண்டு உடனடியாக மக்கள் கணக்கு எடுத்து இப்பொழுது உள்ள மக்கள் கணக்கெடுப்படி எல்லா ஒன் எல்லா யூனியன்களுக்கும் மானியம் வழங்கப்படும். யூனியனை கூட ரெண்டாக பிரிக்கணும்னு அண்ணாச்சி சரவேலு முருகையோட சொல்லியிருக்கிறாங்க. அதையும் கண்டிப்பாக முயற்சி செய்து நிச்சயமாக இந்த யூனியனை ரெண்டாக பிரிப்பதற்கும் நாங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்வோம். வேல்பாண்டி அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, வேல்பாண்டி காஜா பீடியிலிருந்து பணம் வாங்க வரல, பிஎஃப் பணம் வரல அப்படின்னாங்க. ஆனால் மற்ற கம்பெனிக்கு பீடிக்கெலாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்டிப்பாக நிச்சயமாக பார்த்து, நான் திருநெல்வேலி டவுனில் தான் அந்த காஜா பீடி இருக்குது. நான் இன்றைக்கே அல்ல நாளைக்கே பார்த்து பேசி ஏன் கொடுக்கல அப்படிங்கிறத நான் இன்றைக்கே அவங்கள்ட்ட நேரடியாக நான் கேட்டுறேன். கேட்டு அதுக்கான தகவலை வேல்பாண்டியனுடைய உங்களுடையும் நான் நிச்சயமாக சொல்வதற்கு முயற்சிக்கிறேன். அது மாதிரி பீடி சுத்தும் தொழிலாளர்களுக்கு எல்லோருக்கும் இந்த காச நோய் ஏற்படுவது ஏற்படும். இந்த பக்கம் ஆலங்குளம் பகுதி முழுக்க பீடி சுத்தும் தொழிலாளர் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குது. நல்ல நவீனமான முறையில் நவீன கருவிகளுடன் அங்கே இருக்கிறது. போகிறதுக்கு நே உங்களுக்கு நேரம் காலம் ஏற்படுங்கிறதுனால ஆனந்தன் ஐயாசாமி கூட சொன்னார், தென்காசியிலேயே மாவட்டம் பிரித்திருக்கிறது, ஆக எங்கள் மாவட்டத்தின் தலைநகரில் கூட அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வரணும்னு கேட்டிருக்கிறாங்க. நிச்சயம் இருக்கா? அல்லது அந்த பகுதியில் இங்கே வந்து கிராமத்திற்கு வந்து அவங்களுக்கு வேலை செய்வதற்கு எந்த அளவுக்கு முடியுங்கிறத கண்டிப்பாக பார்த்து அதற்கான உதவிகளை நான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்து வருவோம் என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சங்கரங்கோயிலில் கைத்தறி நெசவு நம்ம அண்ணாச்சி சங்கரலிங்கம் அவர்கள் சொன்னாங்க, ஒவ்வொரு ஆண்டும் கூலி உயர்வுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் போய் பார்த்து பேசி அதனுடைய உயர்வை உயர்த்த வேண்டியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலே ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் மித்ரா லோன் தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வட்டி ஏற்கனவே கிடையாது மித்ரா வங்கிக்கு. அதனால் தள்ளுபடி எப்படி செய்ய முடியும் என்பதை அது உடனடியாக செய்ய முடியாது என்று நான் நினைக்கிறேன். இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம், வங்கி அதிகாரிகளிடம் பேசி எந்த அளவு பண்ண முடியும் என்கிறதையும் நிச்சயமாக அதற்கான அஹ், கருத்துக்களை ஆய்ந்து அதற்கான நடவடிக்கைகளும் நிச்சயமாக நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அச்சங்குன்றம் ஸ்கூலில் பள்ளிக்கூடத்தை பொறுத்த மட்டிலும் அது வந்து ஒரு என்னென்னா, நானே இன்றைக்கு கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய மகேஷ் பொய்யாமொழியிட்ட நானே நேரடியாக பேசினேன். கலெக்டர்கிட்ட பேசினோம், எஜுகேஷனுடைய சீஃப் டைரக்டர்கிட்ட பேசினோம், சென்னைக்கு பேசினோம். அதில் வந்து நமது கடையநல்லூர் எம்எல்ஏ அவர்களும் செல்வமோகன் தாஸ் பாண்டியனும் என்கிட்ட நேரடியாக சொன்னாங்க. அதனுடைய அடிப்படையில் நான் பேசினேன், சென்னையில் பேசினேன். ஆனால் கல்வி அமைச்சர் சிறுவும் அதில் வந்து செவி சாய்க்கவில்லை. அதற்கு காரணம் அது மத சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நான் ஓப்பனாக சொல்லப்போனால். ஆனால் இந்த பள்ளிக்கூட பிள்ளைகள் அங்கே போய் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை நாம் இப்பொழுது ஒன்றும் செய்ய முடியாது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட உடனடியாகவே அச்சங்குன்றம் கிராமத்திற்கு அந்த பள்ளிக்கூடங்களுக்கு அந்த பிள்ளைகளுக்கு தேவையான உதவியை நிச்சயமாக செய்து உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.